வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் இல்மனைட் அகழ்வை நிறுத்தக் கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ரிசாட் பதியுதீன் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் மூன்று அமைச்சுக்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் நாளை வெள்ளிக்கிழமை நிறைவடைய உள்ளன. உலக சுகாதார அமைப்பு குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசர கால நிலையாக அறிவித்துள்ளது. போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா சம்மதம் தெரிவித்தால் ஊடுருவலை நிறுத்துவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அம்பாறை மாவட்டம் திருக்கோயில் பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் இல்மனைட் அகழ்வை நிறுத்தக் கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்று வரும் இல்மனைட் அகழ்வினை தடை செய்ய கோரி திருக்கோவில் பிரதேச மக்களினால் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. திருக்கோவில் பகுதியில் இல்மனைட் அகழ்வு இடம்பெற்று வந்த நிலையில் பிரதேச மக்களின் எதிர்ப்பின் காரணமாக பிரதேச அபிவிருத்தி குழு மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழுக்களின் தீர்மானங்களுக்கு அமைய தடை செய்யப்பட்டிருந்தது. தற்போது அத்தீர்மானங்களை மீறி மீண்டும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதை அறிந்த மக்கள் இன்றைய நாள் அகழ்வு நடவடிக்கையை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரண்டு வாரங்களாக மக்கள் இந்த நடவடிக்கைக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருந்த நிலையில் இல்மனைட் அகழ்வு நடவடிக்கை நிறுத்தப்படுவதாக அறிவிப்பு வழங்கப்பட்ட நிலையில் மக்கள் போராட்டத்தை கைவிட்டிருந்தனர். இந்நிலையில் மீண்டும் அங்கு இல்மனைட் அகழ்வு நடைபெற்ற நிலையில் மக்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தவராசா கலையரசனும் கலந்து கொண்டிருந்தார்.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேசத்தில் திறக்கப்படவுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிணைந்த சமூக மட்ட அமைப்பின் ஏற்பாட்டில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரதேச பொதுமக்களால் இன்று குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் இடம்பெற்றுள்ளது.
இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தமிழ் கல்வி அபிவிருத்தி ஒன்றியம், சமூக மட்ட அமைப்புகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த மதுபான சாலை ஆயித்தியமலை பகுதியில் திறக்கப்படவிருப்பதாகவும் இது திறக்கப்படுமானால் சமூக கலாசார சீர்கேடுகள், சமூக விரோத செயற்பாடுகள் அப்பகுதிகளில் இடம்பெறும் எனவும் பாடசாலை மாணவர்கள் பாதிப்புக்குள்ளாவார்கள் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பின் அபிவிருத்தி மதுபான சாலையா? அழிக்காதே அழிக்காதே, கலாசாரத்தை அழிக்காதே, வேண்டாம் வேண்டாம், மதுபான சாலை வேண்டாம் போன்ற கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோர் தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தின் நிறைவில் மாவட்ட அரசாங்க அதிபர், மதுவரி திணைக்கள அதிகாரி போன்றோருக்கு பிரதியிடப்பட்ட மனு ஒன்று மண்முனை மேற்கு பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்கும் நடவடிக்கை நிறைவடைந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணங்களை செலுத்திய நாற்பது வேட்பாளர்களில் முப்பத்தொன்பது பேர் தமது வேட்புமனுக்களை சமர்ப்பித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஏ எல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். இன்று காலை ஒன்பது மணிக்கு ஆரம்பமான வேட்புமனு தாக்கல் முற்பகல் பதினோரு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொண்ட பின்னர் ஆட்சேபனைகளை தெரிவிப்பதற்காக முற்பகல் பதினொன்று முப்பது மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க, தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேந்திரன், பொதுஜன பெரமுன வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ, தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் வருகை தந்திருந்தனர். அத்துடன் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தை அண்மித்த பகுதிகள் விசேட பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் நாள் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்துக்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
நேற்று இடம்பெற்ற இருவேறு விபத்துகளில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதன் அடிப்படையில் மன்னார் மடு பிரிவில் உள்ள பூமலர்ந்தான் சந்தியில் முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளானதில் நாற்பத்தேழு அகவையுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். அதேவேளை மாத்தளை ரத்தோட்டை வீதியில் உந்துருளியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் கழுதேவில பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தாறு அகவையுடைய ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் இன்று காலை ஜனாதிபதியின் அலுவலகத்தில் ஜனாதிபதியை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தோட்டத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார் முதல் தடவையாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட்ட பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் மூலம் நாடாளுமன்றத்தில் நுழைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ரிசாட் பதியுதீன் அறிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்க ரிசாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கட்சியின் உயர் பீடத்திலும் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடினோம். இன்று மாலை கட்சியின் உயர்பீடம் மீண்டும் கூடியதுடன் உயர்பீட உறுப்பினர்களின் கருத்துக்களையும் கேட்டறிந்து கொண்டோம். அதேபோன்று மக்களின் கருத்துக்களும் உயர் பீடத்தில் முன்வைக்கப்பட்ட பின்னரே சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதென ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டது என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் மூன்று அமைச்சுக்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் மூன்று அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுலா மற்றும் காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் பறிக்கப்பட்டமையால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தனது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். மனுஷ நாணயக்காரவின் வெற்றிடமான நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பந்துலலால் பண்டாரி கொடவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் காலி மாவட்ட விருப்பு வாக்கு பட்டியலில் மனுஷ நாணயக்கார இரண்டாவது இடத்தை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். இந்நிலையில் அவர் பதவி விலகியுள்ளதால் விருப்பு பட்டியலில் மூன்றாம் இடத்தை பெற்ற பந்துலலால் பண்டாரி கொடவுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் உள்ள பாடசாலைகள் அனைத்திற்கும் இரண்டாம் தவணைக்கான கல்வி நடவடிக்கைகள் நாளை வெள்ளிக்கிழமை நிறைவடைய உள்ளன.
நாடளாவிய ரீதியில் அரச மற்றும் அரச உதவி பெறும் பாடசாலைகள் அனைத்திற்கும் இரண்டாம் தவணை பாடசாலை விடுமுறை மற்றும் மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழ் சிங்கள மொழி அரசாங்க பாடசாலைகள் மற்றும் அரச உதவி பெறும் தனியார் பாடசாலைகளுக்கு இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நாளை வெள்ளிக்கிழமை நிறைவடைய உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதேவேளை மூன்றாம் தவணை கல்வி நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் நாள் பாடசாலைகள் மீளவும் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். உலக சுகாதார அமைப்பு குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசர கால நிலையாக அறிவித்துள்ளது.
உலக சுகாதார அமைப்பு குரங்கம்மையை சர்வதேச சுகாதார அவசரகால நிலையாக அறிவித்துள்ளது.
இந்த ஆண்டில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என பதிமூன்று நாடுகளில் குரங்கம்மை கண்டறியப்பட்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் டெட்ரோஸ் அதானம் கெப்ரியேசஸ் கூறும்போது, நாம் அனைவரும் கவலைப்பட வேண்டிய விடயம் இந்த வைரஸானது ஆப்பிரிக்காவை கடந்து பரவக்கூடிய ஆற்றல் படைத்துள்ளது என்பது. உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் டெட்ரோஸ் அதானம் கெப்ரியேசஸ் கூறும்போது, நாம் அனைவரும் கவலைப்பட வேண்டிய விடயம் இந்த வைரஸானது ஆப்பிரிக்காவை கடந்து பரவக்கூடிய ஆற்றல் படைத்துள்ளது என்பது அதிக வருத்தத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவின் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் குரங்கம்மை காய்ச்சல் பொது சுகாதார அவசரகால நிலையாக உருவாகியுள்ளது. இதனால் இதனை தடுத்து நிறுத்த சர்வதேச உதவி தேவைப்படுகிறது என கேட்டுக்கொண்டுள்ளது. இதன்படி நடப்பு ஆண்டில் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என பதிமூன்று நாடுகளில் குரங்கம்மை கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் ஐநூறிற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இவற்றில் காங்கோ நாட்டில் தொன்னூற்று ஆறு சதவீதம் அளவுக்கு பாதிப்புகளும் மற்றும் மரணங்களும் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது காங்கோவில் பாதிப்புகள் நூற்று அறுபது சதவீதமும் மரணங்கள் பத்தொன்பது சதவீதமும் உயர்ந்துள்ளன. இதுவரை ஐநூற்று இருபத்தி நான்கு பேர் பலியாகியுள்ளனர். பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடுகளில் புது வடிவிலான வைரஸானது பரவி வருகிறது. காங்கோவில் இருந்து புரூண்டி, கென்யா, ருவாண்டா மற்றும் உகண்டா உள்ளிட்ட அண்டை நாடுகளுக்கும் பரவியுள்ளது. எனினும் ஆப்பிரிக்காவில் குறைந்த தடுப்பூசிகளே இருப்பில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா சம்மதம் தெரிவித்தால் ஊடுருவலை நிறுத்துவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது.
போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா சம்மதம் தெரிவித்தால் ஊடுருவலை நிறுத்துவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தொடர்ந்து கொண்டிருக்கையில் அண்மையில் ரஷ்யாவிற்குள் உக்ரைன் படைகள் ஊடுருவியது. உக்ரைன் படைகளின் இந்த ஊடுருவல் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் குர்ஸ்க் பிராந்தியத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த பகுதியில் அவசர நிலையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்ய நிலப்பரப்பிற்குள் நடந்த மிகப்பெரிய ஊடுருவலாக இது பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் ரஷ்யாவில் உக்ரைனிய படைகள் கைப்பற்றிய பகுதிகளை கைவிட தயாராக இருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. உக்ரைன் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்த தகவலின்படி போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா எவ்வளவு விரைவாக சம்மதம் தெரிவிக்கின்றதோ அவ்வளவு விரைவாக ரஷ்யாவுக்குள் உக்ரைனின் படைகளின் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். எனினும் ரஷ்யாவிற்குள் ஊடுருவி வரும் உக்ரைனிய படைகளுக்கு எதிராக தீவிர எதிர்ப்பு தாக்குதலை ரஷ்ய படைகள் மேற்கொண்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவியுள்ள உக்ரைனிய படையினருக்கும் ரஷ்ய படையினருக்கும் இடையில் நடந்து வரும் போரில் இதுவரை நானூற்று இருபது உக்ரைனிய படையினர் கொல்லப்பட்டிருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதேவேளை குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகளால் ஏவப்பட்ட நான்கு ஏவுகணைகளை ரஷ்யா தாக்கி அழித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.